பிரான்சில் முதற்கட்டாக சில சுப்பர் மார்க்கெட்டுகளின் புதிய வீடியோ கண்காணிப்பு அமைப்புகளை தானியங்கி பகுதிகளில் சோதனை செய்யப்படுகின்றன. இது பாரம்பரிய முறைகளை விட மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்ற போதிலும் தனிப்பட்ட சுதந்திரம் குறித்த கேள்விகளை எழுப்புகிறது. வார் மாவட்டத்தில் உள்ள அந்தீர் மார்ஷோ சூப்பர் மார்க்கெட்டில் திருட்டு எதிர்ப்பு வீடியோ கண்காணிப்புடன் பணம் செலுத்தும் முறை அமுலுக்கு வந்துள்ளது. சூப்பர் மார்க்கெட்டுகளில் ஒவ்வொரு பொருளையும் ஸ்கேன் செய்து பொதி செய்யும் போது வாடிக்கையாளர்கள் கேமராக்கள் கவனம் செலுத்துகின்றன. சில தயாரிப்புகளை ஸ்கேன் செய்யாத வாடிக்கையாளர்கள் அவர்கள் கடையில் திருட முயற்சிப்பதாலோ அல்லது சில பொருட்களை உண்மையாக தவறவிட்டதாலோ கண்டறிவதை இது நோக்கமாக கொண்டுள்ளது. சுய சேவை செக் அவுட்டுகள் மூலம் மக்கள் பழக்கத்தை வளர்த்து கொண்டுள்ளனர். சில நேரங்களில் வாடிக்கையாளர் கூடையின் அடிப்பகுதியில் உள்ள ஒரு பொருளை மறந்து விடுகிறார். சில நேரங்களில் பார்கோட்கள் படிக்க முடியாததாக இருக்கும் என சூப்பர் மார்க்கெட் மேலாளர் தெரிவித்துள்ளார். இது புத்திசாலித்தனமான கேமராக்களை பட செயலாக்க மென்பொருளுடன் இணைப்பதன் மூலம் செயல்படுகிறது. கேமராக்கள் ஏதேனும் சந்தேகத்திற்கிடமான நடத்தை அல்லது பொருட்கள் தவறவிட்டதை கண்டறிந்தால் அது வாடிக்கையாளருக்கு நீங்கள் எதையும் மறக்கவில்லை என்பதில் உறுதியாக இருக்கிறீர்களா என்ற செய்தியை காண்பிக்கும். இந்த நடவடிக்கை வாடிக்கையாளர்களுக்கு நேரத்தை மீதப்படுத்தவும் சூப்பர் மார்க்கெட் ஊழியர்களின் வேலையை இலகுவாக்கவும் உதவியாக இருப்பதாக தெரிய வந்துள்ளது.